சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் அடுத்து செய்ய வேண்டிய தகவல், அதற்காக நம்முடைய சுபைக்குழுவானது உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், இதை பற்றிய தகவல் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த PGTRB இந்த எடுத்துக்கிற பட்சத்தில் அனைவருமே அறிந்திருக்கக்கூடிய செய்தி தான். ஆகஸ்ட் மந்த்து நோட்டிஃபிகேஷன். ஸோ நவம்பரில் எக்ஸாம்ங்கிறது டிஆர்பியோட டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானில் கொடுத்துருக்காங்க. ஸோ இருக்கக்கூடிய கால பகுதியை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வருடம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் புதிய பாடத்திட்டம் நியூ சிலபஸ் ஆனது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான் தேர்வு நடைபெற போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வானது OMR பேஸில் உங்களுக்கு OMR ஷீட்டில், சரிங்களா, OMR ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் ஆனது உங்களுக்கு நடைபெறும். இதெல்லாம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய அட்வான்ஸ்டேஜாக இருக்கக்கூடியது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏஜ் உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த ஏஜ் ப்ராப்ளம்லாம் நீக்கி நம்ம எழுதக்கூடிய முதல் தேர்வு இந்த டிஆர்பியோட முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு. ஸோ இதற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு பயிற்சிகளாக இருக்கட்டும், தேர்வுகளாக இருக்கட்டும், ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய study material, pre course, so எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இனியும் காலம் நமக்கு மிகவும் குறைவானதாக இருக்குது. ஸோ அந்த குறைவாக இருக்கக்கூடிய இந்த காலத்தை நிறைவாக எந்த அளவிற்கு நம்மளுடைய ஸ்டடி பிளான் இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வெற்றியானது தீர்மானிக்கப்படுங்கிறது தான் அனைவருமே அறிந்திருக்கக்கூடிய செய்தி. இதில் நான் புதியதாக எதுவும் சொல்ல வேண்டியது கிடையாது. பல வீடியோக்களில் நம்ம சொல்லியிருக்கிறது தான். அதே மாதிரி ஆசிரியர்களும் வந்து பார்த்திங்கன்னா அனைவருமே உணர்ந்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ இதில் நம்முடைய சுபிக்குழுவில் இன்றைய தகவலாக இந்த PGTRB எக்ஸாமில் வெற்றி பெறுவதற்கு இரண்டு வழிமுறைகள், நியூ மெத்தடானது நம்ம என்ன செய்யறோம், நியூ மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி எஜுகேஷன், இல்லைன்னா எஜுகேஷனல் சைக்காலஜி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுக்கான ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா? இங்கிலீஷுக்கான ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய வார தேர்வுகளாக இருக்கட்டும், நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே தமிழ் லாங்குவேஜில் இருந்துச்சு. ஸோ நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கையானது வந்து இங்கிலீஷ் வெர்ஷன்லேயும் வேணும் என்கும்போது அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று உருவாக்கி கொடுக்குறோம்னா அனைத்து தகவல்களும் அதுக்குள்ளே அடங்கியிருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கிறது தான் நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடியது. நம்மளுடைய அறிவிப்புமே அதுதான் இருக்கும். நீங்கள் வேறு எதையுமே வெளியே தேடக்கூடாது, நம்ம கொடுக்கக்கூடிய தகவலை மட்டும்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறது என்னுடைய கான்செப்டாக ஸ்ட்ராட்டஜியாக வச்சு நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இங்கிலீஷ் மீடியத்தில் ஸோ இந்த சைக்காலஜி எஜுகேஷனுங்கும் போது டோட்டலாக 8 யூனிட் இருக்குது. ஸோ இந்த 8 யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு யூனிட் வைஸாக ஸ்டடி மெட்டீரியல், அதற்கு அடுத்து அதிலிருந்து கொஷின் பேங்க், சரிங்களா? ஸோ உங்களுக்கு 8 யூனிட் இருக்குதுன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், கடைசியில் அந்த மெட்டீரியலை ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதக்கூடிய அளவுக்கு கொஷின் அதுலேயே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உங்களுக்கு உருவாக்கியிருக்கோம். அது போக ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, சரிங்களா? Full model test ஒரு 10 டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், இங்கிலீஷ் மெத்தடில் ஒரு 10 டெஸ்ட்டு உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற பாடப்பிரிவு ஆசிரியர்கள், இப்போ இங்கிலீஷ் மீடியத்தில் இங்கிலீஷ் சப்ஜெக்டில் இருக்கக்கூடியவங்க மிகவும் ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை, எங்களுக்கு சைக்காலஜி இங்கிலீஷில் இல்லையேன்ட்டு. ஸோ அதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கியிருக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மற்ற லாங்குவேஜில் இருக்கக்கூடியவங்க, மற்ற சப்ஜெக்டில் இருக்கக்கூடியவங்களும் இங்கிலீஷ் லாங்குவேஜ் எங்களுக்கு வேணுங்கிறது தொடர்ச்சியான கோரிக்கை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சிட்டோம், கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 யூனிட்டுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஆன்சர் எல்லாமே செக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்டடி மெட்டீரியல் போர்டரில் கூடிய விரைவில் நம்ம என்ன செஞ்சிருவோம், இதை அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் நம்ம கொடுத்துட்டு இருக்கக்கூடிய தமிழுக்கு ஈக்குவலாக இங்கிலீஷையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய சைக்காலஜி எஜுகேஷனுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது ஜிகே, ஜென்ரல் நாலேஜ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 வினாக்களானது கேட்குறாங்க. 10 வினாக்கள் கேட்குறாங்க. இந்த 10 வினாக்களும் கிட்டத்தட்ட ஒரு 7 தலைப்பின் கீழ் கேட்குறாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி, ஆன்சியன் ஹிஸ்ட்ரி இருக்கும். அதுக்கடுத்து மிட்வேல் ஹிஸ்ட்ரி, ஃப்ரீடம் ஹிஸ்ட்ரி, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஜியாகிரஃபி, இந்தியன் கான்ஸ்டியூஷன், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, அடுத்து அப்ரிவேஷன், ஸ்போர்ட்ஸு சம்மந்தப்பட்டது, கரண்ட் அஃபேர்ஸ், அதே மாதிரி புக்கு அந்த ஆத்தர். ஸோ இந்த கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஜிகேக்கு ஒன்லைனராக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 10,000 ஒன்லைனர் வந்து பார்த்திங்கன்னா ஜிகேக்கு புது முயற்சியாக நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்க வேண்டும் என்பதனை அடிப்படையாக வைத்து உங்களுக்கு சிலபஸ் வைஸாக 10,000 ஒன்லைனர் உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 தொகுதிகளாக இதை நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு பிரித்து கொடுக்குறோம். ஸோ அதில் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணக்கூடிய பணிகள் போயிட்டுருக்கு. கூடிய விரைவில் உங்களுக்கு அதையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு ஃப்ரீ மெட்டீரியல் பகுதியில் கொடுத்துருவோம். நீங்கள் அந்த ஒன்லைனரை படிச்சுக்கலாம். அந்த ஒன்லைனில் அடுத்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் தேர்வு அந்த கான்செப்டில் நம்ம கொண்டு போயிடுவோம். ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. சைக்காலஜி எஜுகேஷன் 40 வினாக்கள் உங்களுக்கு கேட்குறாங்கன்னா அந்த 40ல் 20 கம்பல்சரி எடுப்பதற்கான வழிமுறையானது இங்கே இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதற்கு ஏற்கனவே நம்ம 4000 வினாக்கள் வந்து பார்த்திங்கன்னா கிரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த 4000 வினாக்கள் போக இனி ஒரு 2000 வினாக்கள் நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம் ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக. ஸோ அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், வேறு எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ ஆக மொத்தத்தில் அந்த பார்ட் பி பற்றிய கவலைகள் உங்களுக்கு கிடையாது. ஏன்னா இனி காலங்கள் மிகவும் குறைவானதாக இருக்குது. இந்த குறைவான காலத்தில் இப்போ இருந்தே நீங்கள் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல், நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்லக்கூடிய பகுதி அதுதான். இங்கே நான் கொடுக்கக்கூடியதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், வேறு எதையுமே பார்க்க வேண்டாங்கிறது தான் கான்செப்ட். அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே நான் என்ன செய்றேன், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்ருக்கேன். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பிக்கான தகவல். அதே மாதிரி பார்ட் ஏ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மேஜர். இந்த தமிழ் மேஜர்ல நம்ம ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இந்த குறுகிய காலத்திற்கு இந்த ஜூன்ல இருந்து அடுத்து நவம்பருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படித்து முடிப்பதற்கு ஏதுவாக கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டு, சரி உங்களுக்கு 10 யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த 10 யூனிட்டை அடிப்படையாக கொண்டு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லைனர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்றோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா 30,000 question and answer question bank, one liner plus question bank வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒன்லைனர் கொஸ்டின் பேங்க் இது ரெண்டும் இப்போ உங்கள் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்தோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிட்டத்தட்ட 15 தொகுதிகள் ஸ்டடி மெட்டீரியல். அதுக்கடுத்து ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்தோம். ஸோ இந்த ஒன்லைனரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 தொகுதின்னு டோட்டலாக 20 தொகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். காலங்கள் இருந்தது. ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்துங்க. மூல புத்தகம் கிட்டத்தட்ட 48 புத்தகத்தை அடிப்படையாக கொண்டுன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சோம், இதை ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இனி காலங்கள் குறைவு, பள்ளி ஆரம்பிச்சிருச்சு. தனியார் நிறுவனங்களில் பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு கிடைக்கக்கூடிய காலத்தில் இந்த புத்தகத்தில் இருந்து அப்படியே நம்ம ஒன்லைனரும் கொஷின் பேங்க் எல்லாமே கான்செப்ட் ஒன்று தான் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடியது. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷார்ட் பண்ணி ஒன்லைனராக கொஷின் பேங்கை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதானே தவிர மற்றபடி புதியதாக வேறு எதையுமே உங்களுக்கு ஆட் பண்ணல. இனி வாங்கக்கூடியவர்கள் தங்களுக்கு படிப்பதற்கு ஏதுவாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், ஒன்லைனர் கொஷின் பேங்க். இந்த கொஷின் பேங்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 10 தொகுதிகள் உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணுறோம். ஒன்லைனரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 தொகுதி உங்கள் கையில் இருக்கக்கூடிய அளவிற்கு 18 தொகுதிகள் வந்து தமிழுக்கு நம்ம இப்போ உருவாக்கிட்டு இருக்கோம். மேக்சிமம் உங்களுக்கு ஜூலை 1 முதல் இதில் ஆன்சர் எல்லாமே நம்ம செக் பண்ணி அதை சரி பார்த்துட்டு இருக்கோம். ஜூலை 1 முதல் உங்களுக்கு கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். இதே பேட்டர்ன் தான் ஹிஸ்ட்ரிக்கும், இதே பேட்டர்ன் தான் இங்கிலீஷுக்கும், இதே பேட்டர்ன் தான் எக்கனாமிக்ஸ், ஜாகிரபி சொல்லி ஒவ்வொரு பாடத்திற்கும் நம்ம என்ன செய்கிறோம், இறுதி கட்டமாக நீங்கள் படிக்க வேண்டியதை நம்ம தொகுத்து கொடுக்குறோம். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுபி ட்ரீம்ஸ் 2025 டீமில் நம்ம ஃப்ரீயாகவே அடுத்து 1 by 1 upload பண்ணிடுவோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் அதை ஓப்பன் பண்ணி அப்படியே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அந்த அளவிற்கு ஒவ்வொன்றையுமே அடுத்து காலங்கள் இருக்கக்கூடியதற்கு ஏற்றாற் போல நம்ம ஒவ்வொரு பகுதியும் எளிமையாக பிரித்து நீங்கள் எப்படிலாம் படிக்கணும் அதற்கான கொஷின்ஸ் எல்லாமே கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். அது போக psychology education, GK Tamil eligibility material வாங்கக்கூடியவர்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட்டு நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். எல்லாமே உங்களுடைய வெற்றிக்கான வழிமுறையாக நீங்கள் செய்ய வேண்டியது சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.